Welcome to Soda Buddi. So இந்த வீடியோவில் பார்க்க போகிறது சூப்பர்மேன் படம் எப்படி இருக்கு. மனசில் ஹென்ரி கேவல் மட்டும்தான்ப்பா சூப்பர்மேன், அவரை தாண்டி வேற யாரும் சூப்பர்மேனா ஏற்றுக்க முடியாது அப்படிங்கிற மைண்ட் செட்டில் போகாதீங்க. அவர் தான் பெஸ்ட்டு, அதுக்கு மாற்று கருத்து இல்லை. ஆனால் இது புது Superman, James Gunn version of Superman. அதையே அவர் திரும்ப ரீக்ரியேட் பண்ணணும்லாம் பண்ணல. அவர் வைப்பில் எப்பா நான் ஃபன் கலந்து ஒரு நார்மல் மனுஷனாக அவனை ட்ரீட் பண்ண பார்க்குறேன், அவனுக்கும் பல பிரச்சனை இருக்குது, எடுத்ததும் பவர் கிடச்சி ஏய் என் முன்னாடி யாராச்சும் வந்தீங்க காலி பண்ணுருவேன் இப்படின்னு சூப்பர்மேன் கிடையாது. அவன் அனுபவிக்கிற பிரச்சனையெல்லாம் பார்த்தீங்கன்னா எப்பா சூப்பர்மேன் வாழ்க்கையே கஷ்டம் போல இருக்குதுங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுற அளவுக்கு இவர் அவ்வளோ ஸ்ட்ரகிள்ஸே இந்த படம் முழுக்க ஃபேஸ் பண்ணுவார். ஸோ ஜேம்ஸ் கன் ரூட்டுங்கிறது ஃபன் கலந்த லைட்டாக எமோஷனும் தூவி விட்ட அப்படியே ஆக்ஷன் செட் பீசஸ் எல்லாம் வச்சு முக்கியமாக ஃபன் அதிகமாக தூவி விட்ட கலர்ஃபுல்லான வெர்ஷன் அதுதான் இந்த சூப்பர்மேன் படம். அண்ட் புதுசாக ஆரம்பிச்சிருக்கிற டிசியுடைய மொதல் படம் இதுதான். பிள்ளையார் சொல்லி போட்டு ஆரம்பிக்கணும், அந்த வேலையை சிறப்பாக பண்ணிச்சாங்கிறத பார்த்துடலாம். இதில் கதை என்னன்னா, சூப்பர்மேன் வழக்கம் போல அவர் ஹீரோயிசம் காட்டுற வேலைகளை பார்க்கறது, மக்கள் அவருக்கு பிடிக்கிறது இப்படிங்கிற விஷயம்லாம் நடந்துகிட்டு இருக்கு. வில்லனான லெக்ஸ் லூத்தருக்கு பிடிக்கல பிடிக்கல எனக்கு சூப்பர்மேனே சுத்தமாக பிடிக்கல. அவன் யாரு, கிரிப்டான்லேருந்து இங்கே வருவாராம், இவர் இங்கே எல்லாரையும் மக்கள் தூக்கி வச்சு கொண்டாடுவாங்களாம். அதுலேயும் தமிழ் டப்பிங்கில் பார்த்தோன்னா டைலாக்கே வரும், பேண்ட் மேலே ஜட்டி போட்டவன ஊரே சேர்ந்து கொண்டாடிக்கிட்டு இருக்குதுப்பா எனக்கு பிடிக்கல அப்படிங்கிற மாதிரிலாம் பேசுவா அப்படி. ஸோ அப்படி சூப்பர்மேன் மேலே வன்மத்தோடு சுற்றிட்டு இருக்கிற அவர் என்னென்ன பயங்கரமான விஷயங்கள்லாம் பார்க்குறாரு, மொத்தமாக சூப்பர்மேன் எப்படி லாக் பண்ணுறாரு, இத்தனை பிரச்சனையை சமாளித்து அவர் எப்படி ஹீரோவாக ஜெயிச்சாருங்கிறது தான் படமே. அண்ட் இந்த சூப்பர்மேன் ரோலுக்கு அவர் நல்லாவே ஃபிட் ஆகுறாரு. முக்கியமாக அவர் எமோஷனலாக பேசுகிற இடமா இருக்கட்டும், அதோட ஏய் என்னையாடா புரிஞ்சிக்கவே மாட்டேங்க நல்லா தானே பண்ணேன் அப்படின்னு அங்கே இன்டர்வியூ கொடுக்கும்போது உடஞ்சி பேசுகிற இடமா இருக்கட்டும், ஃபன் கலந்த வைப்புன்ற மாதிரி அவர் இந்த ரோலுக்கு ஃபிட் ஆகுறாரு. அண்ட் அந்த கெத்தான ஏரியாங்கிறது இதில் பெருசாக காட்டவே இல்லை. முக்கியமாக எல்லாரும் போட்டு இவர் அடி அடின்னு அடிப்பாங்க, அதனால் அந்த கெத்துங்கிற ஏரியா இதில் கம்மி தான். பட் மற்ற ஏரியாக்களை இவர் நல்லாவே ஸ்கோர் பண்ணுறாரு. சூப்பர்மேன் கேரக்டருக்கு நல்லா இருக்காருப்பா அப்படிங்கிற ஒரு ஃபீலை தான் கொடுக்குறாரு. அண்ட் கிரிப்டோக்கும் அவருக்குமான அந்த பாண்டிங் நல்லா இருந்துச்சு. ஆக்சுவலாக கிரிப்டோக்கு தான் அவரை விட இதில் கொஞ்சம் மாஸ்டிங்லாம் இருக்குதுன்னா பாருங்களேன். அண்ட் சூப்பர்மேன் அவரே எல்லாத்தையும் பார்த்து பார்ப்பா, மக்கள் பயப்படவே தேவையில்ல, அவர் இருக்கிறார்ல அப்படின்ற மாதிரிலாம் இல்லாமல் அவருக்கு அந்த ஹெல்ப் பண்ணுறதுக்கான டீம் மெம்பர்ஸாக வருவாங்க. தம்பி தம்பி தனியாக போய் மாட்டிக்காதீங்க, நாங்கள் உள்ளே வரோம், உங்களை காப்பாற்ற நாங்கள் இருக்கோங்கிற மாதிரி அந்த டீம் மெம்பர்ஸ் என்ட்ரி ஆகி அந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ்லாம் அந்த டீம் மெம்பர்ஸாகவே எனக்கு பிடிச்சது. ஆக்சுவலாக அவங்க தான் ஒரு மாதிரி ஸ்வாகாக ஃபன் வைப்பில் சுற்றிக்கிட்டு இருப்பாங்க. இவர் இவ்வளோ பிரச்சனை ஃபேஸ் பண்ணுறதுனால எல்லா பிரச்சனையும் சமாளிக்கணுமேங்கிற மோடில் இவர் இருப்பார். அண்ட் எனக்கு மிஸ்டர் டெரிஃபிக் கேரக்டர் அவர் ஒரு மாதிரி செம்ம ஸ்வாகாக இருந்தார். எனக்கு அந்த கேரக்டர் ரொம்ப பிடிச்சது இதில். அண்ட் எல்லாருக்கும் மைண்டில் சூப்பர்மேன்னாலே அந்த ஜஸ்டிஸ் லீக்ல எல்லா ஹீரோஸும் சேர்ந்து அட்டாக் பண்ணும்போது டேய் நான் ஒரே ஆள் போரும்டா உங்க ஒட்டுமொத்த பேரையும் காலி பண்ணுறேன்ற மாதிரி அந்த சீன்லாம் மைண்டில் நிற்குமா? அந்த மைண்ட் செட்டோட இதை பார்க்காதீங்க. இவர் இப்போ தான் சூப்பர்மேன் வாழ்க்கையை கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டு சூப்பர்மேனாக எப்படி இருக்கலாம்னு அவ்வளோ பிரச்சனைகளை ஃபேஸ் பண்ணி வந்துக்கிட்டு இருக்கா அப்படி. அதனால் ஏ சூப்பர்மேனா எவ்வளோ பெரிய பவர்ஃபுல்லான ஆள் தெரியுமா, அவர் அடித்தா யாரும் தாங்க மாட்டாங்க தெரியுமா இப்படிங்கிற அந்த மைண்ட் செட்டில் பார்க்குறவங்களுக்கு என்னங்க இவ்வளோ வீக்காக இருக்கிறாரு, எல்லாரும் போட்டு அடியே நடிக்கிறாங்களேன்ற மாதிரி தோணலாம். ஏங்க அவருடைய பவரை யூஸ் பண்ணவே மாட்டாரா, வரவும் வரவெல்லாம் அடிச்சுக்கிட்டு இருக்கான், என்ன இவர் எல்லாரும் அடி வாங்குறாரு இப்படிங்கிற மாதிரி தான் தோணும். ஆனால் எனக்கு இது எப்படி ஒர்க் ஆச்சுன்னா, இப்போ ஜேம்ஸ் கன் வந்து இந்த படத்தில் எப்பா இவர் கொஞ்சம் வீக்காக அவர் சூப்பர்மேனாக ஆகிறதுக்கே போராடிட்டு இருக்கிறாருன்னு நான் காமிச்சுட்டேன். அடுத்தடுத்த படங்களில் அவர் இன்னும் டீமாக சேர்ந்து இன்னும் பல வேலைகள் பார்க்கும்போது இப்படி இருந்த கேரக்டர் இவ்வளோ டெவலப் ஆகி இவ்வளோ எவால்வ் ஆகிருக்குங்கிற மாதிரி அந்த கேரக்டர் மேலே இன்னும் உங்களுக்கு செம்மையாக ஃபீல் ஆகும். அதுக்கு இந்த படத்தில் அவர் இப்படி இருக்கிறாருப்பான்றதை நான் செட் பண்ணிட்டேன்.
ப்ளஸ் போக போக அந்த கேரக்டரை இன்னும் பவர்ஃபுல்லாக மாற்றி கூட்டு போவாங்கிற மாதிரி அப்படி செட் பண்ணதுக்கு எனக்கு இந்த வீக்காயில் காட்டினது ஓகே. அண்ட் வில்லனா வர லெக்ஸ் லூத்தர் அவர் வந்து சூப்பர்மேனை பிடிக்கல, சூப்பர்மேனே எனக்கு சுத்தமாக பிடிக்கல அப்படிங்கிறது தான் அவருடைய ரோலா. அதுக்காக பார்க்குற வேலை முக்கியமாக சூப்பர்மேனை ஆவுன்னா நக்கல் பண்ணுறது, நான் ஏன் இப்படிலாம் வேலை பார்க்குறேன் தெரியுமான்ற மாதிரி அவர் பல விஷயங்களை பண்ணுறதுங்கிற மாதிரி அதுவுமே நல்லா இருந்துச்சு. இதில் லெக்ஸ் லூத்தர் போடுற பிளானுங்கிறது ஜஸ்ட் பேசிக் லெவலில் இல்லாமல் ஏ ஆள் பார்க்கறதுக்கு வழக்கமான வில்ல மாதிரி இருக்கிறான், ஆனால் பல விஷயங்களை வச்சிருக்கிறான், அதை முடிஞ்ச அளவுக்கு நீட்டாகவே கொண்டு போயிருக்காங்கிற மாதிரி அவன் போட்ட பிளான்லாம் இதுதானே பார்க்கறதுக்கு சிம்பிளாக இருக்குது, உள்ளுக்குள்ளே உள்ளுக்குள்ளே போங்க இன்னும் பல விஷயங்கள் இருக்குங்கிற மாதிரி கொண்டு போகிறது. முக்கியமாக ஜேம்ஸ் கன் ஸ்டைலில் சூப்பர்மேன் கேரக்டரை வெறுக்கிற ஹேட்டர்ஸுக்கும் ஒரு சீனை வச்சது யோ நக்கல் பிடிச்ச ஆளியா நீங்கிற மாதிரி அந்த சீனுமே நல்லா இருந்துச்சு. அண்ட் முக்கியமாக ஃபன் ஏரியா அந்த காமெடி போர்ஷன்லாம் நிறைய இடங்களில் நல்லா இருந்துச்சு. ஏன்னா நல்ல எமோஷ்னலாக இவர் பேசுகிற இடத்துல டக்குன்னு உடைக்கிற மாதிரி ஒரு காமெடி சீனை போட்டு விட்ருவாங்க, கவுண்டர் போட்டு விட்ருவாங்க, இல்லை இந்த சீனையே மாற்றுற மாதிரி ஒரு விஷயத்தை பண்ணிவிடுவாங்க. அந்த விஷயங்கள்லாம் இதில் நல்லாவே ஒர்க் ஆச்சு. அண்ட் இந்த படம் கதையாக பிக்கப்பாக கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அதுக்கப்புறமா அந்த லெக்ஸ் லூத்தர் சூப்பர்மேனை ஸ்கெட்ச் போட்டு ஒரு வேலைகளை பார்ப்பாரு, பல பிரச்சனைகளை கொடுப்பாரு. அந்த பிரச்சனை கொஞ்சம் டெவலப் ஆக டெவலப் ஆக கதையோட கனெக்ட் ஆக முடிஞ்சது. அதுக்குள்ளே இந்த ஆக்ஷன் சீக்வன்ஸ் அவங்க டீம் மெம்பர் என்ட்ரிங்கிற மாதிரி அதுக்கப்புறம் படத்தை நல்லாவே கூட்டு போயிட்டாங்க. ஃபஸ்ட்டு பிக்கப் ஆக கொஞ்சம் டைம் எடுத்துச்சு. அண்ட் இது ஒரு நல்ல ஸ்டார்ட்டை டிசியூக்கு ஏற்படுத்தி கொடுத்துருக்குது, ஒரு ஹோப்பை கிரியேட் பண்ணியிருக்குது. டே மறுபடியும் புது சூப்பர்மேனை மாத்திரன்னு வந்து நிற்காதீங்கடா, இந்த சூப்பர்மேனை வச்சு இன்னும் டீமை ஃபார்ம் பண்ணி பல விஷயங்களை பண்ணுங்கடான்ற மாதிரி தான் இருந்துச்சு. ஜேம்ஸ் கன் மேலே வச்ச நம்பிக்கைங்கிறது வீண் போகல, காப்பாத்திட்டார். அண்ட் முக்கியமாக சூப்பர்மேன் பறக்கிற சீக்வன்ஸாக இருக்கட்டும், ஆக்ஷன் சீக்வன்ஸாக இருக்கட்டும், அவர் மட்டுமே இல்லை, அவர் அடி வாங்குற வேலையை தான் பார்க்குறாரா, அவர் டீம் மெம்பர்ஸாக வரவங்களோட ஃபைட் சீக்வன்ஸு, முக்கியமாக அந்த கிளைமேக்ஸ் போர்ஷன்லாம் தேட்டர் எக்ஸ்பீரியன்ஸில் செம்மையாக இருந்துச்சு. இவர் ஓவர் பவர்டான ஆள் இல்லை, இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக சூப்பர்மேனாக இருப்பது எப்படி அப்படிங்கிற மாதிரி டெவலப் ஆகிட்டு இருக்கிற ஆள். அந்த மைண்ட் செட்டில் போய் பார்ப்பது நல்லது. ஏ இவர் நான் என்ட்ரி கால் இடத்த பிடிக்க போறாரா, அவர் தாங்க என்னை பொறுத்த வரைக்கும் சூப்பர்மேன் மீண்டும் மீண்டும் அதே மைண்ட் செட்டில் நான் பிடிச்ச முயலுக்கு மூணு காலுன்ற மாதிரி அதே சொல்லாதீங்க. அவர் தான் சூப்பர்மேன், அது இந்த சூப்பர்மேனே கூட ஒத்துப்பார் தான். இவர் ஃபன் கலந்த சூப்பர்மேன், அதே வெர்ஷனில் அவர் இடத்தை இவர் பிடிக்க வரல, அவர் வேற டைப்பு, இவர் வேற டைப்பு. அண்ட் தாராளமாக இந்த படத்தை ட்ரை பண்ணுங்க. டிசி ஃபேன்ஸுக்கு கண்டிப்பாக இது சாட்டிஸ்ஃபை பண்ணக்கூடிய ஒரு படம் தான். ஜென்ரல் ஆடியன்ஸ்க்குமே கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸிலாம் உங்களுக்கு பிடிச்சதில்ல, அண்ட் மார்வல் ஃபேன்ஸாக இருந்தாலும் சரி ஜென்ரல் ஆடியன்ஸாக இருந்தாலும் சரி அவங்களுக்குலாம் இந்த கார்டியன்ஸ் ஆஃப் கேலக்ஸி பிடிச்சதில்ல. ஃபன் கலந்த அவருடைய அந்த ஜேம்ஸ் கன் வைபுங்கிறது செட் ஆச்சுல்ல, அந்த விஷயங்கள் இதுலையுமே இருக்குது. நல்லாவும் இந்த படமும் செட் ஆகும். அப்படியாக இந்த சூப்பர்மேன் படமும் தாராளமாக ஒர்க் ஆகும். அண்ட் இந்த படம் நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா உங்களுக்கு எப்படி இருந்துச்சுங்கிறத மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. அப்படியே sodabuddi சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Tata bye.